ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திரு திவ்ய பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். ஆரங்கம் கூற அவதரித்த திருமங்கை மன்னன் அவன் அருளிய ஆறு பிரபந்தங்களிலே பெரிய பிரபந்தம், சிறந்த பிரபந்தம் பெரிய திருமொழி. பெரிய திருமொழியின் மூலம்தான் திவ்ய தேசங்கள், அவர் எண்பது திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்தருளினார். அதன் மூல் மூலம்தான் நாமும் அந்த திவ்ய தேசங்களை அறிய முடிந்தது, அந்த திவ்ய தேசங்களின் சிறப்புகளை அறிய முடிந்தது, அந்த எம்பெருமான்களை துதிக்க முடிந்தது. அப்படிப்பட்ட பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்தின் எட்டாம் திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாவது பாசுரம். இந்த எட்டாம் திருமொழி திருமாலிருஞ்சோலை மலையை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியாகும். இதற்கு முந்தைய பாடல்களிலே பலவிதமான பகைகளை போக்கிய திறத்தை, எம்பெருமானின் பலவிதம் பகைகளை போக்கிய திறத்தை அருளி செய்தார். இந்த பாடலில் தத்துவ ஞான பகைவர்களான புறமதத்தாரால் நமக்கு துன்பம் வராதபடி காப்பாற்றுகின்றான் என்று எம்பெருமானுடைய அசைக்கப்படாத தன்மையை அருளுகிறார். மற்ற பகைகள் எல்லாம் அவற்றை நாம் அழிக்க இயலும். ஆனால் நம்முடைய தத்துவத்தையே, நமது அடிப்படையையே அழி ஆட்டி பார்ப்பதற்காக வரக்கூடிய புறமத சமய்கள், சனாதனத்தை விட்ட புறமத சமய்கள் இருக்கிறார்கள் அல்லவா, ஜைனர்கள், பௌத்தர்கள், இவர்களெல்லாம் வேதங்களை ஒத்துக்கொள்ளாதவர்கள். பாஹ்ய மதங்கள் என்று பெயர், வேதங்களை ஒப்புக்கொள்ளாத மதங்கள். அவர்களுடைய தத்துவங்களை கொண்டு நம்முடைய தத்துவங்களுக்கு துன்பம் வராதபடி எம்பெருமானே காப்பாற்றுகின்றான். அப்படிப்பட்ட அசைக்கப்படாத தன்மையை விளக்குகிறார் இந்த பாசுரத்திலே. புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உவந்திட்டு, புந்தியில், புந்தி என்றால் புத்தி, புந்தியில் புத்தி இல்லாத, புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உவந்திட்டு எந்தை பெம்மானார், எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன் இடம் கொண்ட கோயில். எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன் கொண்ட இடம் கொண்ட கோயில். சந்தன பொழிலின் தாழ்சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்திரைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. அந்த மாலிருஞ்சோலை எப்படி இருக்கிறது? சந்தன பொழிலின், சந்தன மரங்கள், சந்தன சோலைகள், அந்த பொழிலின் மரங்கள் இருக்கின்றன, மல மரல அந்த மரங்களின் நிழல், அந்த சந்தன பொழிலின் தாழ் சினை நீழல், அந்த தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்திரைஞ்சும் மாலிரும் சோலை. அப்படிப்பட்ட திருமாலிருஞ்சோலையிலே எண் முன் இடம் கொண்டிருக்கிறான் அந்த இமையவர் தலைவன் எம்பெருமான். அவனை வணங்குவோம் வா என்கின்று அழைக்கிறார் இந்த பாசுரத்திலே. மடநெஞ்சே, புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும். அறிவில்லாத புத்தி இல்லாத சமணர்களும் பௌத்தரும் ஆகிய இவர்கள் தங்கள் முடிந்த பொருளுக்கு பொருத்தமானவற்றை சொல்லவும். ஒரு மதத்தவர்கள் தங்கள் மதங்களை பரப்புவதற்காக சொல்லக்கூடிய உரைகள் இருக்கின்றன அல்லவா, அவையெல்லாம் மிக மிக ஒரு அட்ராக்டிவ் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோலத்தான் செய்வார்கள் பரப்புரைகள், பொய்யுரைகள். அப்படி அவர்கள் சொல்லவும் கூட அவர் அவர்களை விடுத்து அவர்களை விட்டு உவந்திட்டு நம்மை உகந்தவர்களுக்கு உதவ பெற்றோமே என்று மகிழ்ந்து, புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உவந்திட்டு நம்மை உகந்தவர்களுக்கு உதவி பெற்றோமே உதவ பெற்றோமே என்று மகிழ்ந்தவனாம். உவந்திட்டு எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன்னிடம் கொண்ட கோயில். என் தந்தை முதலானவர்களுக்கும் தலைவனாய் எந்தை பெம்மானார், எந்தை என்றால் என்னுடைய தந்தை, தந்தை முதலானவர்களுக்கும் பெம்மானார் பெரிய தலைவர் அவர், தந்தை முதலானவர்களுக்கும் தலைவன். அப்படி தலைவனாய் நித்திய சூரிகளுக்கு நடத்துபவருமான எம்பெருமான். தந்தை மட்டும் அல்ல, தந்தைக்கு மட்டும் பெம்மானார் இல்லை, இமையவர் தலைவர், நித்திய சூரிகளுக்கு தலைவர். அப்படிப்பட்ட அவன் எண்ணி அந்த எம்பெருமான் உகந்து அருளியுள்ள இடம், முன் இடம் கொண்ட கோயில். அப்படி அவன் உகந்து அருளியிருக்கக்கூடிய கோயில் அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் அப்படி புறச்சமயத்தாரால் நாம் துன்பமடையாதபடி நம்முடைய தத்துவங்கள், நம்முடைய அடிப்படைகள் மாறாதபடி நம்மை காக்கக்கூடிய எம்பெருமான் உகந்து அருளியிருக்கிறான். எங்கே என்றால் திருமாலிருஞ்சோலையிலே. அந்த திருமாலிருஞ்சோலை எப்படி இருக்கிறது? சந்தன பொழிலின் தாழ் சினை நீழல், சந்தன மரங்கள், சந்தன தோட்டங்கள், சந்தன அந்த சோலைகள், சந்தன மரங்கள் அவ்வளோ நிறைந்திருக்கின்ற இருந்தனவாம் திருமாலின் சோலையிலே. என்னவாயிற்று என்று தெரியாது. அப்படிப்பட்ட அந்த சந்தனச் சோலைகளின் நிழலிலே தாழ்வரையிலே மகளிர்கள் நாளும் மந்திரத்திரைஞ்சும். அப்படிப்பட்ட கிளைகளின் நிழலிலே தங்கக்கூடிய மலைநாட்டு பெண்கள், அந்த திருமாலிருஞ்சோலை மலைநாட்டு பெண்கள் நாள்தோறும் எம்பெருமான் வரம் தர வேண்டும் என்பதற்காக, வரம் கொடுப்பதற்காக அவனை இறைஞ்சக்கூடிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவார்களாம். அப்படி வழிபடக்கூடிய திருமாலிருஞ்சோலை அந்த எம்பெருமானை சென்று வணங்குவோம் வா, அந்த திருமாலிருஞ்சோலையே வணங்குவோம் வா என்று அழைக்கிறார் இந்த பாசுரத்தாலே ஆழ்வார். புந்தியில் சமணர் புத்தர் என்றிவர்கள் ஒத்தன பேசவும் உவந்திட்டு எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன் இடம் கொண்ட கோயில் சந்தனப் பொழிலின் தாழ் சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்திரைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே என்கிறார் ஆழ்வார். வரை மகளிர், வரை என்றால் மலை, மலைப்பெண்கள், மலை மலையிலே இருக்கக்கூடிய பெண்கள், அவர்களெல்லாம் எம்பெருமானை வணங்கி கொண்டிருப்பார்கள். எம்பெருமானை வணங்கும் ப மந்திரங்களை சொல்லுவார்கள் அவர்களை காப்பதற்காக என்று சொல்கிறார். மடநெஞ்சே, அறிவில்லாத சமணரும் பௌத்தருமாகிய வேதத்திற்கு எதிர்ப்பானவர்கள் இவர்கள் தங்கள் கொள்கைகளுக்கு ஏற்ற பொருள்களை சொல்லவும் இந்த பாவிகள் நம்மை பணியாவிட்டாலும் அன்பர்க்கு உதவ பெற்றோமே என்று திருவுள்ளம் உவந்து என் தந்தை முதலியோர்க்கும் நாதராய் நித்திய சூரிகளுக்கு தலைவரான பெருமான் முன்பு இதுவே பாங்கான இடம், அனைவருக்கும் அனைவரையும் காப்பதற்குரிய இடம் என்று எண்ணி இடம் கொண்ட கோயில். அது எது? மலைப்பெண்கள் சந்தனத்தோப்பிலே உள்ள தாழ்ந்த கிளைகளின் நிழலிலே இருந்து கொண்டு நாள்தோறும் மந்திரங்களால் துதிக்கப் பெற்ற மாலிரும் சோலையாகும். அதனை வணங்குவோம் வா மனமே என்று அழைக்கிறார் இந்த பாசுரத்தாலே. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். புந்தியில் சமணர் புத்தர் என்றிவர்கள் ஒத்தன பேசவும் உவந்திட்டு எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன் இடம் கொண்ட கோயில். வேதம் மெய்யறிவு புகட்டும் நூல் அல்ல என்று சொல்லக்கூடிய அறிவற்றவராய், அதாவது வேதத்தை ஒத்துக்கொள்ளாதவர்களாய், வேதம் மெய்யறிவு சொல்லும் நூல் அல்ல என்று கூறக்கூடியவர்களாய் உள்ள சமணர்கள், அதே நிலையில் உள்ள பௌத்தர்கள் என்னும் இவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தாங்கள் கை கொண்ட துணிவான கொள்கைகளுக்கு பொருத்தமான விளக்கங்களை சொல்லிக்கொண்டு பரம்பொருளாகிய நம்மை அறியாமல் இருக்கிறார்களே, இவர்களுக்கு நாம் வேண்டாம் என்றாலும் கூட நம்மையே உகந்திருக்கும் அடியார்களுக்காவது உதவ பெற்றோமே என்று அதனால் மகிழ்பவராய், என் குலநாதராய், அயர்வரும் அமரர்கள் அதிபதியாய், அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்று திருவாய்மொழியின் முதல் பாசுரத்திலே நம்மாழ்வார் சொல்லுவார். அப்படிப்பட்ட அயர்வரும் அமரர்கள் அதிபதியாயிருக்கும் எம்பெருமான் நித்திய சூரிகளுக்கும் இந்த நில உலகில் உள்ளவர்களுக்கும் வேறுபாடில்லாமல் ஒரே மாதிரியாக அருள் பாலிக்கும் இடம் என்று திருவுள்ளம் பற்றி உகந்தருளியிருக்கும் திருத்தலம் அது எது? சந்தனப் பொழிலின் தாழ்சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்திரைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. சந்தனச் சோலையில் உண்டான தாழ்ந்த கிளைகளின் நிழலின் கீழே தங்கும் மலையில் உள்ள மகளிர், மலைமகளிர் நாள்தோறும் தாங்கள் வரம் பெறும் செயலுக்குரிய மந்திரங்களை கொண்டு எம்பெருமானை பற்றும் திருமாலிருஞ்சோலையை வணங்குவோம், மடநெஞ்சே என்னுடன் வா என்று அழைக்கிறார் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். நல்ல அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். புந்தியில் சமணர் புத்தர் என்றிவர்கள் ஒத்தன பேசவும் உவந்திட்டு எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன் இடம் கொண்ட கோயில் சந்தனப் பொழிலின் தாழ்சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்திரைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. அவர் திருமங்கையாழ்வார் காலத்தில் மட்டும்தான் அந்த சமணரும் புத்தரும் இருந்தார்கள் என்று கொள்ள வேண்டாம். வேதத்தை ஒத்துக்கொள்ளாத புறச்சமைகள் இருந்தார்கள் என்று வேண்டியதில்லை. இப்பொழுதும் இருக்கிறார்கள் வேறு வேறு பெயர்களை கொண்டு. அப்படிப்பட்டவர்கள் வந்து நம்மையெல்லாம் துன்பப்படுத்துவதாக துன்பப்படுத்துவதாக வந்தால் அவர்களிடமிருந்து நம்மளை காத்து நமக்கு உதவுவதிலே உவந்து இருக்கக்கூடிய எம்பெருமான் உவந்து எழுந்தருளி இருக்கும் இடம் திருமாலிரும் சோலைமலை. அந்த திருமாலிரும் சோலைமலையை வணங்குவோம் வா என்று சொல்கிறார். நல்ல அற்புதமான முக்கியமான ஒரு சரியான பாசுரம் என்று சொல்லுவேன் இந்த பாசுரம். புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும், புந்தியில் புத்தியில்லாத சமணர் புத்தர் என்று இவர்கள், இவர்கள் என்பதில் மற்ற புறச்சமைகளையும் நாம் சேர்த்து கொள்ளலாம். இவர்கள் ஒத்தன பேசவும் உவந்திட்டு, எதற்காக உவக்கிறான்? நம்மையெல்லாம் காக்க முடிகிறது, இவர்கள் அவர்களை விட்டு அவர்களாலே இவர்களுக்கு துன்பம் வராமல் நம் அடியார்களை காப்போம் என்று உவந்திட்டு எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன்னிடம் கொண்ட கோயில் அது சந்தனப் பொழிலில் தாழ்சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்திரஞ்சும் மாலிருஞ்சோலை. அந்த மாலிருஞ்சோலையிலே இருக்கிறான், வணங்குதும் வா மடநெஞ்சே என்று அழைக்கக்கூடிய இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன், அதாவது இந்த திருமொழியின் நிறைவு பாசுரம், நிகம பாசுரம், பலன் சொல்லும் பாசுரம், வலச்சுருதியை அனுபவிக்கலாம். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
திருமாலிருஞ்சோலை எம்பெருமான் கள்ளழகப்பிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கு அடியார் சீயும் கலிகன்றி மங்கைவேந்தன் கொற்றேவல் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். அவார கருணசாகரர் அவார கருணாசாகரர் அபர அபயப்பிரதராஜர் ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.